Theni பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் பந்தல்ராஜா அவர்களுக்கு யாதவர் மகாசபை ஆதரவு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல் ராஜா பேசுகிறேன். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் தொடர்ச்சியாக அரசியல் கட்சிகள் அனைத்தும் பெருவாரியாக வாழ் வாழக்கூடிய சமூக மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் கொடுக்க மறுப்பதனால் சுயேட்சையாக தேனி நாடாளுமன்ற தொகுதியில் கப்பல் சின்னத்தில் போட்டியிடுகின்ற எனக்கு பரமசிவன் என்ற எனக்கு இன்று யாதவர் மகாசபையில் இருந்து மாநில இளைஞரணி செயலாளர் அருமை சகோதரர் விஜய் விஜய சாரதியும் நமது தேனி மாவட்ட தலைவர் யாதவர் மகாசபையின் தேனி மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் கிருஷ்ணப்பா அவர்களும் தேனி மாவட்ட இளைஞரணி தலைவர் செயலாளர் அருமை தம்பி சதீஷ் அவர்களும் தேனி மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் முருகன் அவர்களும் இன்னைக்கு நம்ம வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த வெள்ளாளர் சமுதாயம் யாதவர் மகாசபையும் யாதவர் சமுதாய சமுதாயம் ஒன்றிணைந்தால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இந்த ஆதரவு என்பது இந்த இரண்டு சமூகம் இணையும் என்பது வந்து இந்த தேர்தலில் மட்டுமல்ல, இனி வருகின்ற காலத்தில் இந்த இரண்டு சமூகமும் ஒன்றிணைந்து இந்த சமூகத்திற்கு கிடைக்கக்கூடிய நீதிகளையும் இந்த சமூகத்திற்கு கொடுக்க மறுத்த அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அரசியல் அதிகாரத்தையும் நாங்கள் வென்றெடுப்போம். இந்த கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இந்த பார்லிமெண்டத்தில் தேர்தலில் மட்டும் மாற்றத்தை கொண்டு வராது, சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். தமிழகத்தில் மட்டுமில்லாமல் இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலியில் தன் மக்களின் அடையாளத்தை மீட்டெடுக்கக்கூடிய தன்னுடைய சமுதாய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்க மறுத்த அரசியல் கட்சிகளுக்கு சவுக்கடி கொடுக்கும் விதமாக திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக களமிறங்கியிருக்கின்ற யாதவர் மகாசபையின் மாநில இளைஞரணி தலைவர் அருமை அண்ணன் பொட்டல்துறை யாதவ் அவர்களும் திருநெல் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் தன்னுடைய மக்களுக்காக களமிறங்கியிருக்கின்ற வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளர் பரமசிவன் என்ற பந்தல் ராஜா ஆகிய நானும் பிறகு எடுக்கப் போகின்ற ஓட்டு மிகப்பெரிய தமிழகத்தில் வரலாற்றை மாற்றக்கூடிய ஓட்டு என்பதை ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த கட்சிகளுக்கும் எங்களை புறக்கணித்த வெள்ளாளர் சமுதாயத்தையும் யாதவர் சமுதாயத்தையும் புறக்கணித்த அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகப்பெரிய மாற்றம் அது வருங்காலத்தில் இந்த தமிழகத்தில் ஒரு முன்னேற்றமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இன்று எங்களுக்கு ஆதரவு கொடுத்த யாதவர் மகாசபையின் மாநில தலைவர்களுக்கும் துணைத் தலைவர்களுக்கும் பொருளாளர்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் தலைமை சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.